வணக்கம் நேயர்களே, கிருஷ்ணா இயற்கை மூலிகை மந்திராலய யூடியூப் சேனல் குரு கிருஷ்ணா பேசுகிறேன். இன்று உங்களுக்கு ஒரு நல்ல தலைப்பில் நீண்ட இடைவெளிக்கு அப்புறம் நான் வந்திருக்கேன். இந்த பதிவை பார்த்து நீங்களும் பயன்பெற வேண்டும் என்பதற்காக இந்த பதிவை நான் பதிவு பண்ணுறேன். பார்த்து பயன்பெறுங்கள் நண்பர்களே. இது ஒரு அற்புதமான ஒரு பதிவாகும். விக்னேஸ்வரர் அச்சரம் வினையை தீர்த்து விதியை மாற்றும், தொழில் வியாபாரம், குடும்ப ஒற்றுமை, ஏவல் பில்லி சூனியம், போட்டி பந்தயம், தேர்வுகளில் வெற்றி அனைத்துக்கும் இந்த எந்திரம் இருந்து நீங்கள் பூஜித்து வந்தால் அவ்வளவு நன்றாக வேலை செய்யும். பிறர்களுக்கு கொடுத்து வெற்றி கண்ட பின்பே நான் இந்த பதிவை உங்களுக்கு பதிவு பண்ணியிருக்கேன். இந்த வீடியோவுக்கு நீங்கள் முதல் முறையாக வர்றீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, ஆளுங்கிற பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கங்க. நான் போடுற நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வரும். பார்த்து நீங்கள் ஆன்மீக தகவல்களை இன்னும் இது போன்ற நிறைய தகவல்கள் நீங்கள் பார்த்து பயன்பெறலாம். இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்படியே ஒரு லைக் பண்ணிடுங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் எப்படி என்ன அப்படிங்கிறத தெளிவாக. நண்பர்களே, வினை தீர்க்கும் விக்னேஸ்வரர் அச்சரமாகும். அதிலே மையம் இருக்குது. அவ்வளவு அற்புதமாக இந்த அச்சரம் வீட்டில் வைத்தாலும் சரி, உங்கள் தொழில் ஸ்தாபனம், கடைகளில், வியாபார ஸ்தலங்களிலும் நீங்கள் வைத்து இதை பூஜித்து வரலாம். ஒரு அருகம்புல் மாலை வைத்து நீங்கள் அருகம்புல் மாலை சாற்றி நீங்கள் அந்த விக்னேஸ்வரரை வணங்கி வந்தால் அவ்வளவு நற்பலன்கள் கிடைக்கும். ஏனென்றால் 9 கோள்களும் விக்னேஸ்வரர் ஒருவருக்கு மட்டுமே கட்டுப்படுமே தவிர மற்ற யாருக்கும் எந்த கோளும் அவர்களையே பிடிக்கும். அதனால் விக்னேஸ்வரருக்கு அவ்வளவு ஒரு உகந்த ஒரு அச்சரமாகும் இது. இதை வைத்து நீங்கள் எந்த ஒரு கிரக பலாபல தோஷம் அனைத்துமே இதை வைத்தால் வீட்டில் வைத்து வணங்கி வந்தீர்கள் என்றால் அனைத்தும் நீங்கி வாழ்வில் வெற்றி பெற்று தொழிலில் வெற்றி பெறலாம். அல்லது வீட்டில் கடன் சச்சரவுகள் பிரச்சனைகள் இருந்தாலும் அகன்றுவிடும். வசியமை வசிய தாயத்து எல்லாம் இதற்கு உரியதுகளை நாங்கள் பல 1,00,000 முறை யாகசாலையில் வைத்து யாகம் செய்த பிறகே மக்களுக்கு நாங்கள் வழங்கி வருகிறோம். இது நிறைய பேர் எங்களிடம் வாங்கி பலன் பெற்று பயன் பெற்று நிறைய பேர் வாங்கி கொண்டிருக்கிறார்கள். அதே போல் நீங்களும் தேவைப்படுவோர், பிரச்சனையில் இருப்போர் எங்கள் ஸ்கிரீனில் கொடுக்கப்பட்டுள்ள கிருஷ்ண மந்திராலயத்துக்கு தொடர்பு கொண்டு நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். பூரா மூலிகை மூலம் செய்யப்பட்ட வசியமை வசிய தாயத்து எல்லாம் மூலிகை மூலமாகவே. அருகம்புல் இது அவ்வளவு ஒரு சக்தி படைத்ததாகும். 9 கோள்களும் கட்டுப்படும். இது அவ்வளவு அற்புதமாக பூஜிக்கப்பட்டு செய்து வைத்து நிறைய பேர்களுக்கு கொடுத்து வெற்றி கண்ட பிறகுதான் நான் இந்த பதிவை பதிவு பண்ணியிருக்கேன். நீங்களும் குறைந்த செலவில் நிறைந்த பலனை அடையுங்கள். இது போன்ற நிறைய ஆன்மீக வீடியோக்கள் நமது சேனலில் தொடர்ச்சியாக வந்துக்கிட்டே இருக்குது.
நிறைய சேனல் வந்து நிறைய வீடியோ வந்து நம்ம சேனலில் இருக்குது. அது டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுக்குறேன், பார்த்து நீங்கள் பயன்பெறுங்கள் நண்பர்களே. இந்த வீடியோவுக்கு நீங்கள் முதல் முறையாக வர்றீங்கன்னா ஆளுங்கிற பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பட்டனை ஒரு கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இது போன்ற ஆன்மீக தகவல்களை திரும்ப திரும்ப நீங்கள் எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு ஒரு லைக் பண்ணிட்டீங்கன்னா தொடர்ச்சியாக நீங்கள் பார்த்துட்டே இருக்கலாம். மீண்டும் இன்னொரு தலைப்பு.